எல்ஷடாய் சர்வ வல்லவர், என்னை வாழ வைக்கும் நல்ல தெய்வமே. எல்ஷடாய் சர்வ வல்லவர், என்னை பெருக செய்த பெரிய தெய்வமே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் எரேமியா அதிகாரம் 1 இறைவார்த்தை 19. அவர்கள் உனக்கு எதிராக போரிடுவார்கள், எனினும் உன்மேல் வெற்றி கொள்ள அவர்களால் இயலாது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் அநேக நபர்கள், அநேக சூழ்நிலைகள் நமக்கு எதிராக நிற்கலாம். ஏன் இத்தனை எதிர்ப்புகள் என்று நாம் பல நேரம் நினைக்கக்கூடும். ஆனால் ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னதென்றால், அநேக எதிர்ப்புகள் வரும், தீமைகள் இருக்கும், எதிர்மறையான சிந்தனைகளும் எதிர்மறையான நபர்களும் இருப்பார்கள். ஆனாலும் யாராலும் உன்னை வெற்றி கொள்ள முடியாது, உன்னை மேற்கொள்ள முடியாதபடி ஆண்டவர் காத்துக்கொள்வாராம். ஆண்டவர் உன்னோடு கூட இருப்பார். அவருடைய கரம் உன்னோடு கூட இருப்பதால் உங்களை அவர்களால் வெற்றி கொள்ள முடியாது. நீங்களே ஜெயமெடுப்பீர்கள். எந்த இடத்திலும் நீங்கள் வெட்கப்படாதபடிக்கு இறைவன் தலை நிமிர செய்வார். ஆகையால் எதிர்ப்புகளை கண்டு பயப்பட வேண்டாம். அது மனித எதிர்ப்புகளோ, நமக்கு விரோதமான எதிர்ப்புகளோ, விரோதமான கண்ணிகளோ, எதுவாக இருந்தாலும் எதுவுமே உங்களை தாக்காது என்று ஆண்டவர் கூறுகின்றார். இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.